கனடா பிரதமராக மார்க் கார்னி பொறுப்பேற்ற முதல் ஆண்டு ஜஸ்டின் ட்ரூடோவுடன் உள்ள அவரது வேறுபாட்டை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. உணர்ச்சி பூர்வமாகவும் மக்கள் கவனத்தை ஈர்க்கும் அரசியல்வாதியாகவும் இருந்த ட்ரூடோவுக்கு மாறாக கார்னி அமைதியான, கட்டுப்பாடான வணிகத்தன்மையுடன் செயல்படும் தலைவராக பார்க்கப்படுகிறார். குறைந்த ஊடக தோற்றம், கடுமையான நேர்த்தி, அதிகாரப்பூர்வமான அணுகுமுறை என்பவை அவரது அடையாளமாக உள்ளன. அரசியலுக்கு புதிதாக வந்தவர் என்றாலும் பொருளாதாரமே கார்னியின் முக்கிய கவனம். அதனால் லிபரல் கட்சியை மைய வலதுசாரி நோக்கில் நகர்த்தும் முயற்சிகளை அவர் மேற்கொள்கிறார். அல்பர்டாவுடன் புதிய எண்ணெய் குழாய் திட்டம் குறித்த ஒப்பந்தம் ட்ரூடோ காலத்தில் சிந்திக்க முடியாத முடிவாக பார்க்கப்படுகிறது. பேணியல் மிக்க அரசியல், வெளிநாட்டுக் கொள்கை போன்ற ட்ரூடோவின் முக்கிய அம்சங்களை கார்னி புறக்கணித்து அதிகாரப்பூர்வமான கார்ப்பரேட் பாணி நிர்வாகத்தை முன்னெடுக்கிறார் என அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் கார்னிக்கு நல்ல உறவு இருப்பதாக தெரிந்தாலும் வர்த்தக விவகாரங்களில் கனடா தனது நிலைப்பாட்டில் உறுதியாகவே உள்ளது. மொத்தத்தில் ட்ரூடோவின் காட்சிப்படுத்தல் அரசியலில் இருந்து விலகி கார்னி செயல்முறை மற்றும் முடிவுகளை முன்னிலைப்படுத்தும் புதிய அரசியல் பாணியை கனடா காண்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.